ராசி அல்லது கன்னி லக்னக்காரர்களுக்கு வார ஆரம்பத்தில் அந்த ஒரு நாள் மட்டும் கன்னியா ராசிக்கு அந்த ஆரம்பம் சுமாராக இருக்கும். அதுவும் சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அடுத்து சந்திராஷ்டமம் வந்துடும். அதனால அந்த நாளினுடைய இரவுக்கு நேரத்திற்கு பிறகு, ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு நன்றாக இருக்கிறது. இந்த வாரம் வந்து பூர்வீக வகையிலான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதாயம் தருவதாக இருக்கும். அதே நேரத்தில் தந்தையாரிடமும் உங்களை பற்றிய ஒரு நல்ல மதிப்பு உண்டாகும். உங்களை பற்றின ரொம்ப ஒரு திருப்திகரமான மனநிலையும், உங்களை பற்றி ரொம்ப சந்தோஷமும் பெருமையும் படக்கூடியதான ஒரு சூழ்நிலைகளும், அதன் சம்பந்தப்பட்ட சில செய்திகளும் கேட்கும்போது, என் மகனுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு, வேலையில ரொம்ப நல்லா இருக்கு, அவனுக்கு நல்ல பண வருமானம் நல்லா இருக்கு, என்னுடைய பொண்ணுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு அந்த மாதிரியான உங்களை பற்றிய நல்ல விஷயங்கள் அவங்க காதுக்கு போகும்போது பெற்றோருக்கு, குறிப்பாக உங்கள் தந்தைக்கு உங்களை பற்றிய ஒரு பெருமித உணர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக குழந்தைகள் வகையிலையும் உங்களுக்குமே மனசு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பூர்வீக வகையிலையும் நல்ல நல்ல விஷயங்களை நீங்க கேள்விப்படுவீங்க. தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷகரமானதாக அமையும். பல பேருக்கு பதவி உயர்வு இல்லாட்டி பதவியில ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டியை உங்களுடைய தகுதியை அறிந்து உங்களுக்கு தருவது, உங்களுக்கு வந்து அது ஒரு ரெக்கக்னிஷனாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இவ்வளோ பெரிய பொறுப்பு எங்கிட்ட கொடுத்துருக்காங்க, என்னைய நம்பி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான சில கௌரவமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்குது. பல பேருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், அப்ரைசல்ல நல்ல பணம் உங்களுக்கு அடுத்த இன்னும் ஜாஸ்தியாக கொடுக்குறாங்கங்கிற மாதிரி வரலாம், சில போனஸ் கிடைக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த வாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பல பேருக்கு நிறைய லாபங்கள் இருக்குமே தவிர பெரிதாக எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஏன்னா உங்களுடைய தனபாவகத்திலும் குரு பகவானுடைய பார்வைப்படுகிறது. அதனால சொத்து பத்துகளும் நிறைய வாங்கி போட்டு உங்களுடைய வரக்கூடிய வருமானத்தை நீங்க நல்ல விதமான முதலீடாக திருப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கன்னியாராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பத்துல போனா கூட அவருடைய பார்வை பலம் மூலமாக அவர் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களை செய்யறார். இப்போ வந்து உங்களுக்கு நீங்க ஒரு பெரிய தொகை வந்து நீங்க கடனுக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்க லோன் அப்படின்னா அது உடனே கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. எப்பயுமே குரு பார்வை படும்போது நம்ம நல்ல விஷயத்த ஒண்ணு செஞ்சோம்னா அது என்னைக்குமே நிலைத்து நிற்கும். அடுத்ததாக உங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் நீங்க இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக ஆகிறார். இப்போ அவர் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கும் போது அது பெரிய தொல்லைகளை எதுவும் கொடுக்காது. ஆனா இப்பவே வந்து சில உடம்பு உபாதைகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மறைமுகமாக இருக்கும். நீங்க வந்து அதை இக்னோர் பண்ணாம கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மனைவியோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. ஆனா அவங்க அவங்களுடைய வருமானம், அவங்களுடைய குரோத் அப்படிங்கிறது, முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப மனதுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். மனைவி மூலமாகவும் நிறைய வருமானங்கள் உங்களுக்கு வரும். ஆனா என்னதான் குடும்பத்துக்கு வருமானம் வந்தாலுமே அடுத்தது எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் உங்க மனசுல எப்பயுமே இருக்கும். ஒன்னா அதை வந்து நீங்க தொழிலுக்கு ஒரு முதலீடா போடுவீங்க, இல்லாட்டி குடும்ப தேவைக்காக அதை வந்து குடும்பத்தினுடைய செலவுக்காக சில பொருட்களை வாங்குறதுக்காக, குடும்ப வசதிகளை மேம்படுத்திக் கொள்வதற்காக நீங்க செலவு பண்ற மாதிரியாக இருக்கும். மற்றபடி பூமி சம்பந்தமாக லாபம் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு நல்ல இடத்த வாங்க முடியும், ஒரு நல்ல சொத்தை விலை பேசி வாங்க முடியும். பூர்வீக சொத்தை டிஸ்போஸ் பண்ணி புதுசு ஒன்று வாங்குறேன், அது ரொம்ப பிரமாதமா இருக்கு, பார்த்தாலே தனியா தெரியக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குங்கிற நிலைமையில தான் இப்போ உங்களுக்கு போயின்னு இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுமே என்ன செய்வார்னா, எதிரிகளுடைய கொட்டத்தை ஓரளவு அடக்கி வைத்து எந்த காரியத்தை நீங்க எடுத்தாலும் அதுல எதிர்ப்புகள் கம்மியாகி நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு சாதகமான விஷயத்தை தான் அவர் இப்ப தருவார். குடும்பத்துல தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஆனா இந்த வாரம் ஓவரால ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கு. எந்த தொந்தரவுகளும் உங்களுக்கு வெளிப்படையாக தெரியாது. அதனால மற்ற எல்லா விஷயங்களுமே மனதிற்கு ரொம்ப இனிமை தரக்கூடியதாகவே இது இருக்கும்.